राजाधिराजाय प्रयज्ञशागिने नमो वयं वै श्रवणाय कुर्महे शमे कामाङ्खामात्य कामेश्वरो वै श्रवणो ददातु। कुबेराय वै श्रवणाय महाराजायै नमो नमः।
எல்லாருக்கும் வணக்கம். SVS50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு மே மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை ஆச்சு. அக்னி நட்சத்திரம் கத்திரி வெய்யல் ஆரம்பித்து ஒரு 4 நாள் ஆச்சு. கத்திரி வெய்யலுக்கு முன்னாடியே அந்த அக்னி நட்சத்திரத்தோட எஃபெக்ட்டு ஆக்சுவலாக 110 டிகிரி அப்படிங்கிறதெல்லாம் தமிழ்நாடு பார்த்ததில்லை. முன்னாடியெல்லாம் ரொம்ப ரேர். வேலூரில் தான் 100 டிகிரி ஆயிடுச்சு, 105 டிகிரி ஆச்சு அப்படிம்பாங்க. இப்போ சென்னையிலேயே அந்த மாதிரி இருக்குது. அதுவும் சாயங்காலம் ஆச்சுன்னா அந்த கடல் காற்று வருங்கிறாங்க. வந்தால் கூட சமாளிக்க முடியாத அளவுக்கு அந்த வெய்யல் வெப்ப அலைகள் ஜாஸ்தியாக இருக்குது, ஹீட் வேவ்ஸ் அப்படிங்கிறாங்க. அதை வந்து நம்ம ஜாகிரதையாக இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஏன்னா நான் போய் விளையாடுறேன், அங்கே சுற்றுறேன், இங்கே சுற்றுறேன், இப்போ போகலைன்னா எப்போ போகிறது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நிறைய தேட்டர் வந்து இப்போது மத்தியான ஷோலாம் ஃபுல்லாகுது. ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு 2 ரூபா வந்து 20 ரூபாக்குள்ளே தான் டிக்கெட்டு. அந்த டிக்கெட்டெல்லாம் வாங்கிட்டு போய் அங்கே நல்லா உட்காந்து தூங்கிட்டு இருக்காங்க. சத்தம் இருக்குது, காதில் பஞ்சு கஞ்சி வச்சுக்கிட்டு தூங்க வேண்டியது தான். இல்லை 150 ரூபா கொடுத்தா கூட ஒரு 2.5 மணி நேரம் ப்ராப்ளமே இல்லாத தூங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. இப்போ கூட ட்ராமா ஃபெஸ்டிவல் ஒன்று நடந்தது கார்த்திக் ஃபைன் ஆர்ட்ஸ் சார்பில் நாரதகான சபாவில், ஹவுஸ்ஃபுல். அதுக்கு முக்கிய காரணம் அட்மிஷன் ஃப்ரீ, அனுமதி இலவசம் அப்படின்னு போட்டு ஃபுல் ஆடியன்ஸ், அதாவது 1100 சீட்டுனா கிட்டத்தட்ட 1100 சீட்டும் ஃபுல்லு. ட்ராமா எப்படி இருக்குது என்னங்கிறதெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை. ஆனால் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாயங்காலம் ஒரு 5:30 மணிக்கு வந்தால் ராத்திரி 9 மணி வரைக்கும் நல்ல ஏசி. இந்த சினிமா தேட்டர் மாதிரி பாதியில் ஏசி ஆஃப் பண்ணுறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த ஸ்கூட்டர் பார்க்கிங், கார் பார்க்கிங்க்கு காசு கிடையாது. வெளியில் பாப்கார்ன் விற்றாக்கா அதே பாப்கார்ன் சாதாரணமாக என்ன விலையோ 5 ரூபான்னா 5 ரூபா தான் விலை. வாசலில் உட்லண்ட்ஸு சாதாரணமாக தோசை எவ்வளவோ அவ்வளோதான், அந்த 70 ரூபா 80 ரூபா அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது. ஆனால் என்ன, இந்த மாதிரி ஆடிட்டோரியத்துக்குள்ளே நீங்கள் தின்பண்டங்களை உள்ளே கொண்டு வராதிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் அதை தாண்டி நிறைய பேர் அந்த அடுப்பு கொண்டு வந்து சமைக்கலையே தவிர பாக்கி அத்தனை உப்புமா, பொங்கல் இது திறந்தா அப்படி ஒரு ரயிலில் சில சமயம் இந்த ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் ஒன்று திறந்தால் அந்த வாசனை அடிக்கும் பாருங்கள். புளியோதரை சீட் நம்பர் 72ல் ஓப்பன் பண்ணால் சீட் நம்பர் 1 வரைக்கும் வரும் அந்த புளியோதரை வாசனை. அந்த மாதிரி அவங்க பாட்டு கேட்க மாட்டேங்கிறாங்க. அது என்ன? அப்புறம் இவங்க வந்து அந்த ட்ராமாவில் வந்து நாம் நேர்மையாக இருக்கணும், சனாதனம், நாம் வந்து ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு கை தட்டுறாங்க. தானே ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் இல்லாத பொழுது இதை பற்றி இப்போ பேசுறதுக்கு எல்லாம் என்ன யோகியதை இருக்குது? ஏன் அந்த அந்த சாப்பாடை அந்த ஆடிட்டோரியத்துக்கு வெளியில் வச்சு சாப்பிட்டுட்டு உள்ளே வர முடியாதா? நான் அங்கே தான் சாப்பிடுவேங்கிறது என்ன ஒரு மட்டமான ஒரு எண்ணம் இது? நானே மைக்கை பிடிச்சி சொல்லலான்னு பார்த்தேன். இல்லைப்பா நீ சும்மா இருப்பா, நீ வேறு எதுக்கு கெட்ட பேர் வாங்கிக்கிற அப்படின்னு அந்த செக்ரட்டரி சொல்லிட்டார். அதுக்காக பேசாமல் இருந்தேன். இல்லைன்னா நானே சொல்லியிருப்பேன். ஏன்னா ஒரு இடத்துல ஒரு ரூல் அப்படின்னா அந்த ரூல், அதை தாண்டி எதுக்காவது எக்ஸப்ஷன் இருக்குது. ஒரு 80 வயசாகிடுச்சு, பயங்கரமான டயபெட்டிஸு, ஏதோ அவர் கொஞ்சம் சாப்பிட்டே ஆகணும், இல்லை சுகர் இறங்கிடுச்சு, ஒரு சாக்லேட் சாப்பிடணும், ஏதோ ஒன்று ஓகே. வடை, பூரி இல்லாட்டி பிச்சு, அது எவ்வளோ கீழே விழும். ஃபஸ்ட்டு யோசிக்கணும். ஒரு இடத்துல அனுமதி இலவசம்னா நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிறதே கிடையாது. என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஒன்றும் இப்போ நான் எங்கள் ட்ராமா இப்போ நாங்கள் எம்ஜிஆர் ஜானகி காலேஜில் போடுறோம். அது முந்தானத்துக்கு வால் பையன் ஹவுஸ்ஃபுல் ஷோ, ஒரு பிரச்சனை கிடையாது. வருவாங்க, அவங்க டிக்கெட் வாங்கிட்டு பார்ப்பாங்க. ஃபஸ்ட் ரோ டிக்கெட் 1000 ரூபாய், 750, 500, 300 பார்க்குறாங்க, வந்து பார்க்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி பணம் கொடுத்து பார்க்குறவங்க கூட இந்த மாதிரி பிடிவாதம் பண்ணுறது கிடையாது. நான் இதை சாப்பிடுவேன், இங்கே தான் சாப்பிடுவேன், இங்கே தான் தண்ணியை கொட்டுவேன், அதெல்லாம் சொல்கிறது இல்லை. தெரிஞ்சுக்கணும். இலவசங்கிற இடத்துல அந்த இலவசத்துக்கு மரியாதை இல்லை. நான் ரொம்ப நாளாக சொல்வேன், எதுவுமே இலவசம்னு ட்ராமாலாம் கொடுக்காதீங்க. அப்புறம் என்ன ஆகிடும், ஒரு ஸ்டேஜில் உங்களால் நீங்களே நினச்சா கூட ஒரு 10 ரூபா கூட வாங்க முடியாதபடி ஆகிடும் அப்படிம்பா. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் ட்ராமாக்கள் அப்படி ஆயிடுச்சு, ஆக்கிட்டாங்க. அதனால் நாளைக்கு அவங்களே ஆசைப்பட்டால் கூட ஒன்றுமே பண்ண முடியாது. நான் அந்த ஃபெஸ்டிவல் ஃப்ரீயாக போடுறீங்களா அப்போ பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. என்ன பண்ண முடியும்? இன்னொரு சபாவில் அதுக்கு மேலே அவங்க வந்து காஃபி, பொங்கல் அதெல்லாம் வேறு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா வேற ஒரு சபா வீட்லேருந்தே அழைச்சிட்டு வந்து திருப்பி இதெல்லாம் பொங்கல் காஃபி கொடுத்து கொஞ்சம் செலவுக்கும் வச்சுக்காங்க, நாளைக்கு கறிகாய் வாங்கிறதுக்குன்ட்டு மாட வீதியில் பணத்துக்கு கறிகாவும் வாங்கி கொடுத்து வீட்டில் கொண்டு விடுவாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டின் நாடகத்தினுடைய வளர்ச்சி அப்படி இருக்குது. அடுத்தது நம்முடைய திரைப்பயணம். திரைப்பயணத்தில் நீதிக்கு ஒரு பெண், கலைஞானம் அவர்கள் ரொம்ப மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர்.
அதுக்கப்புறம் வந்து பாக்யராஜ் படத்தில் ஒரு நடிகராக அறிமுகமாகி ஒரு நடிகர் பல படங்களுக்கு அவர் வந்து அவருடைய அறிவு அந்த டிஸ்கஷனில் அவ்வளோ சீன்ஸ் சொல்லுவார். அப்படி எந்த கதை சொன்னாலும் அதை இப்படி சேஞ்ச் பண்ணால் பெட்டராக இருக்கும், இப்படி ஆடியன்ஸ் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி மிருதங்க சக்கரவர்த்தி அவர் தான் எடுத்தார். அது எல்லாவற்றையும் தாண்டி அந்த நீதிக்கு ஒரு பெண்ணில் என்னுடைய பேர் வந்து அம்பிகா அந்த படம். ஆனால் அந்த படத்தில் கான்செப்ட் தப்பாக போச்சு, அதனால் பெருசாக போகவில்லை. ஒரு பெண் வந்து வரதட்சணைக்காக நான் வந்து தவறான தொழில் செஞ்சு அந்த பணத்தை அடைச்சா பரவாயில்லையா அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும். அதை ஏற்றுக்கல ஜனங்க. அது வந்து சரியான ஒரு இதுவாக இல்லை. ராஜசுலோச்சனா நடித்தாங்க அந்த படத்தில் என்னுடைய அம்மாவா. ஒரு ஓகே, நல்ல ஒரு முயற்சி பண்ணாங்களே ஒழிய வெற்றி படம் இல்லை. ஆனால் வெற்றி படமோ இல்லையோ, அவர் வந்து படம் ரிலீஸ்க்கு ஒரு மாதம் முன்னாடிலேருந்து எனக்கு ஃபோன் திருப்பி திருப்பி, என்ன தம்பி பணத்தை வந்து வாங்கிக்க மாட்டேங்கிற, என்ன தம்பி பணத்தை வந்து வாங்கிக்க மாட்டேங்கிறீங்களே, இப்படியே கேட்குறாரு அவர். இல்லை சார் நான் வந்து வாங்கிக்கிறேன், நீங்கள் எங்கே சார் போக போகிறீங்க, இங்கே தானே ஆழ்வார்பேட் கார்னரில் இருக்கீங்க. அவர் கேபி சுந்தராம்பல் இருந்த வீட்டில் தான் இருந்தார். அப்புறம் என் ட்ராமாவுக்கு நிறைய விக்ஸ் எல்லாம் அவர் கொடுத்துருக்காரு. என் நாடகத்துக்கு உண்டான விக்கெல்லாம் அவருக்கு யூஸ் பண்ணாதெல்லாம் இதெல்லாம் நீ எடுத்துன்னு போப்பா, எது வேணுமோ யூஸ் பண்ணுன்னு, சரி நான் வாங்கிக்கிறேன். அது போல் ஒரு படம் வெற்றியோ தோல்வியோ அந்த தயாரிப்பாளருக்கு வந்து உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி, நாம் பேசின பணத்தை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அது வந்து அதில் வந்து மிகச்சிறந்த ஒரு நபராகத்தான் கலைஞான சாரை நான் பார்க்குறேன். அவரே வந்து ஒரு தன்னுடைய ஒரு தான் சந்தித்த மனிதர்கள் எல்லாத்தையும் பற்றி புக்கு நக்கீரனில் போட்டிருக்கார். ரொம்ப நல்ல ரெண்டு வால்யூம் வந்திருக்கு. ரொம்ப நல்ல புக்கு. அந்த எளிய நடை, அதை வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. கலைஞானம் மாதிரி இருக்கக்கூடியவர்கள் சினிமா துறையில் நிறைய பேர் இருந்தால் அந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும். அதுதான் நான் எப்போவுமே நினைப்பேன். இந்த மாதிரி பீப்புள் இருக்கணும், நேர்மையானவர்கள். சினிமாவில் வந்து ஜெயிச்சாலே பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் படம் சரியாக போகலை, வியாபாரம் ஆகலை, இருந்தாலும்ப்பா நான் உங்கள்கிட்ட பேசிட்டேன், அந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு கூப்பிட்டு கொடுக்குறவங்கிறது ரொம்ப வெகு சிலர். அந்த வெகு சிலரில் நானும் ஒருத்தனாக இருந்து கொண்டிருப்பது எனக்கு மிகப்பெரிய பெருமையான ஒரு விஷயம். என்னை பற்றி சில்ஸ் ரவி எப்பவுமே ரொம்ப உயர்வாக சொல்லுவார். நானும் அவனும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, பாப்போன்னு பேசிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் ஒரு இது அந்த விஷயம் இப்போ ஏதாவது பேசும்போது இல்லை இல்லை ஸ்ரீசேகர் மாதிரி பண்ணுப்பா, அது ஒரு பெரிய விஷயம் அப்படி. அது எவ்வளோ பெரிய கௌரவம். எனக்கு இன்னும் அந்த 5000 ரூபா, 2500 ரூபா, 10,000 ரூபா செக்கெல்லாம் நிறைய வச்சுருக்கேன் என்னுடைய இதில்.
டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். என்ன பண்ணுறது, போயிட்டு போயிட்டு திரும்பி வந்துகிட்டே இருக்குது. செக்கு வஉசி மாதிரி செக்கையே சுற்றி சுற்றி வரணும் அப்படிங்கிறத அதுக்கப்புறம் தான் ஒரு ட்ராமாவில் டைலாக் வச்சேன். போட்டால் விசுவாசமாக டப்புன்னு திரும்பி வந்துடும். ஆனால் இப்போல்லாம் அதுக்கு வந்து அது மாதிரி திரும்பி வர வர நம்ம அக்கௌண்ட்லேருந்து வர பணம் எடுத்துருவாங்க, சர்வீஸ் சார்ஜஸ் மாதிரி. அது மாதிரி எவ்வளவோ இருந்துருக்கு. பட் ஆனால் கலைஞானம் போன்றவர்கள் இன்றைக்கும் அவருக்கு எந்த விதமான அந்த சிந்தனை வறட்சியும் ஏற்படாமல் நல்லபடியாக இருக்கார். அவர் பரிபூர்ண தேக ஆரோக்கியத்தோடு பல்லாண்டு வாழ வேண்டும் என்பதை நான் பிரார்த்திக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி பீப்புள் அவருக்கு அடுத்தது மிருதங்க சக்கரவர்த்தி படத்தில் கூட எனக்கு ஒரு ரோல் கொடுக்குறேன்னா, இல்லை சார் வேணாம் சார், எனக்கு வேறு ஒரு கமிட்மெண்ட்லாம் இருக்குது, திடீர்னு கால் ஷீட் இல்லாத. இல்லைப்பா பரவாயில்ல நீங்கள் அட்ஜஸ்ட், இல்லை சார் அட்ஜஸ்ட் பண்ணிலாம் பண்ண வேணாம் சார், நல்லா நீங்கள் சிவாஜி பண்ணுறாரு, பிரபு பண்ணுறாருன்னு நிறைய பேர் இருக்காங்க சார், நமக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குமா இல்லையான்னு தெரியாது, பார்த்துக்கலாம் சார் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு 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 படத்தை ஒருத்தர் எடுக்கிறாரு, அதுக்கு நான் வந்து வெற்றி படத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டேன். படத்தினுடைய வெற்றிக்கு நான் ஒரு காரணமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னி வரைக்கும் அதை நினைக்கிறேன். ஏதோ சான்ஸ் கிடைச்சது, துட்டு கொடுத்தாங்க, மீட்டரை போட்டோம் போகலாங்கிறது எனக்கு கிடையாது. அதனால் நான் இன்னும் நல்லா இருக்கேன், என்னை யாரும் சபிக்கவும் மாட்டாங்க, அது எனக்கு போதும். அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? உன்னோட கணவருக்கு தொப்பை குறைய டாஸ்மார்க் சரக்கு தான் காரணமா? எப்படி? சரக்கு சாப்பிட்டு நல்லா டான்ஸ் ஆடு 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 ஆடி கடைசியில் மயக்கம் போட்டு வேறு அளவுக்கு ஆடுவாரா? அவ்வளோதான், எல்லா கலரியும் பேர்ன் ஆகிடும், அவ்வளோதான். பி ஜெயக்குமார் வந்தவாசி. இப்படி ஒரு ஐடியா இருக்குது பாருங்களேன். அவர் போலி வைத்தியர்னு எப்படி கண்டுபிடிச்ச? எனக்கு இருமல் சளி அதிகமாக இருக்குன்னு அவர்கிட்ட போனால் ரம்மில் கொஞ்சம் மிளகுத்தூள் கலந்து குடிங்க, சூப்பராக இருக்கும் அப்படின்றாரு. SP Bharanidharan, Chinnamanur, Theni. Okay okay. 10 நாளாக கேஸ் ட்ரபிள்ட்டு இன்னைக்கு வந்திருக்கீங்க. அதே 10 நாள் கேஷ் ட்ரபிள் வேற. நான் என்ன பண்ண முடியும்? பணம் இல்லாத உங்களை பார்க்க முடியுமா? அதான். We Revathi, Thanjai. பரவாயில்ல, தமிழ்லேயே கேஸ் கேஷ் போட்டிருக்காங்க. ஏன்னா என் பையன் பேர் அஸ்வின்னு எழுத சொன்னால் அஸ்வின்னு எழுதுவாங்க, அந்த ஷா வரக்கூடாதுன்னு. பட் இது கரெக்டாக இருக்குது இந்த ஜோக்கு. அவருக்கு தமிழ் பற்று அதிகம் எப்படி சொல்கிற? டாஸ்மாக்கில் போய் சோமபானம் இருக்கா இல்லைன்னா சுறாபானம் ஒரு ஆழாக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. சி பன்னீர்செல்வம், செங்கல்பட்டு. அந்த சோமபானம் சுறாபானம் உள்ளே போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிடுவார் அவர். என்னய்யா ஹீரோயின் குளிக்கிற சீன் எடுக்க சொன்னால் பாட்டியை குளிக்க வச்சு சீன் எடுத்துட்டுங்க. சரியா பாருங்க, ஹீரோயின் தாங்க, தண்ணியில் பட்டோன்னே அப்படியே மேக்கப்பெல்லாம் கரைஞ்சி போச்சு. ஓ, பிசி ரகு, விழுப்புரம். அந்த ஹோட்டல் முதலாளி ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர். அதுக்காக ஃபேமிலி ரோஸ்ட் ஆர்டர் செய்யறதுக்கு ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் வேணும், இது என்னது அது ஆதார் கார்டு எல்லாம் கேட்கறது ரொம்ப ஓவர் இல்லை.
K Marimuthu, Thirunagar, Madurai. ஓ, ஃபேமிலி தோசைனாலே எல்லாம் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு வேணும். நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த ஜோக்ஸ் இருக்கு பாருங்க, நமக்கு படிக்கும் போதே சிரிப்பு வரும். நான் ஏற்கனவே ரெண்டு தடவை படிச்சுட்டு உங்கள்கிட்ட படித்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு மாதிரி. எப்படி நீங்கள் கேட்குறீங்களோ அதே டயத்தில் நான் படிக்கிறேன். ஸோ எனக்கு இந்த சிரிப்பு வரணும்னா அது இன்ஸ்டண்ட்டாக வர்றது. அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் பூஜை முடிஞ்சது. எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்கும்போது திடீர்னு யாராவது ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு தட தட தடன்னு 10 பேர் பெரியவா பெரியவா நான் வாங்கிட்டு வாங்கிட்டு ஓட்டுறோம், அங்கே ஓடுறோம், இங்கே ஓடுறோம், போனோம். எல்லா கடையிலையும் ஒரே சமயத்தில் ஹார்லிக்ஸ் இருக்கும். அப்படி இப்படி கூட ஒரு 15 பாட்டில் ஹார்லிக்ஸை வாங்கிட்டு வந்து மூச்சரிக்கை, இந்தாங்க பெரியவா, இந்தாங்க பெரியவா, இந்தாங்க பெரியவா, எல்லாம் ஹார்லிக்ஸ் பாட்டில் போகிறோம் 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 போகிறோம். ஆனால் எல்லாருக்கும் அந்த பெரியவா ஹார்லிக்ஸ் பாட்டில் எதுக்கு கேட்குறா, திடீர்னு ஹார்லிக்ஸ் பாட்டில் எதுக்கு கேட்குறா அப்படிங்கும்போது ஒரு பையன் வந்து அவள் அப்பா ஒரு அந்த மடத்தில் வேலை செய்கிறார், அவர் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்து அதுவாகி அவர் இன்றைக்கி தான் வந்து முடியாத நமஸ்காரம் பண்ணுறதுக்கு வர, இரு இரு, பரவாயில்ல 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 அப்படின்ட்டு அந்த பையனை கூப்பிட்டு இந்தா இந்த ஹார்லிக்ஸ் பாட்டில் எடுத்துன்னு போய் இதை டெய்லி இதை அப்பாவுக்கு கொடுக்கணும், 3 வேளை கொடுக்கணும், ஓகேயா அப்படின்னு. அப்போ தான் புரிஞ்சுது இந்த ஹார்லிக்ஸுங்கிறது அடிப்படையாக அந்த தெம்பு ரொம்ப வீக்காக இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா அது கொஞ்சம் அடிப்படையான அந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, இந்த உடம்புல ஸ்டாமினா வரும் இல்லையா, அதற்காக. அதாவது அவர் வரப்போகிறாருன்னு பெரியவாளுக்கு தெரிஞ்சு அதுக்கு என்ன பண்ணணும், அவர் எப்படி பழையபடி நல்லபடியாக கொண்டு வரணும். பெரியவா நீ நல்லா இரு, நல்லா இருப்பேன்னு சொன்னாலே இருந்துருவா. ஆனால் அதை தாண்டி யதார்த்த வாழ்க்கையில் அந்த ஹார்லிக்ஸ் சாப்பிட்டா அந்த பெரியவருக்கு நல்லாயிருக்கும். அதுதான் இவர் மகா பெரியவர். ஒவ்வொரு நாளுமே பெரியவாளை பற்றி ஏதோ ஒரு விஷயம் கேள்விப்படுறோம். என்னைக்கு கேள்விப்பட்டாலும் இது நான் கேட்டிருக்கேனே, இது எனக்கு தெரியுமே அப்படின்னு அடங்கலை. பெரியவாளுடைய அந்த அந்த விஷயங்கள் கேள்விப்படப்பட புதுசாக இருக்குது, இது நான் கேள்விப்பட்டதில்லையே, இது நான் கேள்விப்பட்டதில்லையேன்னு இருக்கு. அப்படிப்பட்ட மகா பெரியவாளை பற்றிய விஷயங்களை நான் ஏதோ கேட்டுட்டு உங்ககிட்ட சொல்கிறது எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் mylapore.mla@gmail.com என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.